கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிரியமானவர்களே, நம்முடைய சொந்த பலனால் நம்மால் எதையும் செய்ய முடியாது. கடவுள் இஸ்ராயேல் மக்களை வழிநடத்த மோசேயை தேர்ந்தெடுக்கும் போது மோசே தான் திறமையற்றவன் என்றும் தன்னால் மக்களை வழிநடத்தும் பேச்சு திறமை கிடையாது என்றும் கூறினான். ஆம், அவருடைய திறமையால் மக்களை வழிநடத்த முடியாது. ஆனால் இறைவன் அவருக்கு மக்களை வழிநடத்த திராணியை கொடுத்தார். இறைவன் நம்மோடு இருந்தால் நம்மால் எந்த செயலையும் செய்ய முடியும். ஆண்டவர் சாமுவேலை தேர்ந்தெடுக்கும் போது சாமுவேல் சிறு பிள்ளைதான். கடவுள் மனிதரின் முகத்தையோ உருவத்தையோ பார்ப்பவர் அல்ல, அவர் உள்ளத்தை பார்க்கும் தேவன். நாமும் நம்முடைய பலவீனங்களில் சோர்ந்து போகிறோம், பிரச்சனைகளைக் கண்டு பயப்படுகிறோம். பயப்படாதீர்கள். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதிலிருந்து நாம் தப்புவிப்பதற்கான வழியையும் இறைவன் நமக்கு தருகிறார். உன் திராணிக்கு மேலாக உன்னை சோதிக்கப்பட விடமாட்டேன் என்கிறார். பிரச்சனைகள், வியாதி, துன்பங்கள் எதை கண்டும் சோர்ந்து போகாதீர்கள். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற நம்பிக்கையில் தைரியமாக பிரச்சனைகளை மேற்கொள்ளுங்கள். இறைவன் நிச்சயம் உங்களுக்கு பலன் தருவார். நீங்கள் ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இந்த செயலை என்னால் செய்ய முடியுமா என்று சந்தேகப்படாதீர்கள். ஒரு செயலை ஆரம்பிக்க இறைவன் வழி ஏற்படுத்துகிறார் என்றால் அதை முடிக்கவும் நிச்சயம் பலன் தருவார். அன்பு இறைவா, நான் என்னுடைய எல்லா வேளையிலும் என்னுடைய சுயத்தை நாடாமல் உம்முடைய பலன் கொண்டு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.